பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அந்த சவுக்கடி சந்திரகாந்தா சீன் அரங்கேற்றம் பண்ணார் அது வந்து இதை போன்ற ஒரு கோமாளித்தனத்தை தமிழக அரசியலிலோ இல்லை இந்திய அரசியலிலோ யாருமே பார்த்திருக்க முடியாது ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சவுக்காரை அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கோமாளித்தனம் அவர் ஒன்றும் தமிழ்நாட்டு டிஜிபியோ இல்லை தமிழ்நா சென்னை கமிஷனரோ கிடையாது அவர் எதுக்கு அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும் ஒருவேளை அந்த குற்றவாளி அவருக்கு உறவா இல்லை அவருக்கு தெரிஞ்சவங்களா இல்லை ஒரு வேளை அவர் இந்த குற்றம் தண்டிக்கப்பட்டவொடனே அவரை பிஜேபியில் எடுத்துக்கலாம் ஏன்னா ஏற்கனவே இரநூத்தி அறுபத்தி ஒரு கிரிமினல்ஸ் இருக்காங்க சரி இரநூத்தி அறுபத்தி ரெண்டாவது சேர்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம் ஆனால் ஒரு விமர்சனம் என்பது யாருக்கும் உண்டான உரிமை அது தரம் தாழ்ந்து விமர்சிக்காமல் எல்லாம் விமர்சிக்கலாம் இந்த சவுக்கடி தான் ஒரு தலைவருக்கு தகுதியான ஒரு இடம் என்றால் தமிழ்நாட்டுல நடிகர் எம் எஸ் பாஸ்கருக்கு தான் பாஜக தலைவர் பதவி கொடுக்கணும்னு நான் சொன்னேன் அவர் தான் நல்லா ஆடிக்கினே சவுக்கால அடிச்சுக்கிறார் ஒரு படத்துல ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார் இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க என்னுடைய செல் நம்பரை கொஞ்சம் அளவு கிடந்த அண்ணாமலை அடிமை யாரோ ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க இதுதான் எஸ் வி சேகர் நம்பர் அவரை கொஞ்சம் பக்குவமா செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு போடுறாங்க அதாவது சோசியல் மீடியாருக்கு என்ன வேணா பேசலாம்கிறத தாண்டி அடுத்தவருடைய தொலைபேசி எண்ணை அவர் அனுமதி இல்லாமல் போடுவது சட்டப்படி குற்றம் கொஞ்சம் வந்து ஆத்திரத்துல புத்தி பேதலிக்கும் போது தவறுகள் நடப்பது சகஜமான ஒரு விஷயம் அதுக்கு பிறகு பார்த்தா எனக்கு சாதாரணமே ஒரு நாளைக்கு நூறு இரநூறு கால்ஸ் வரும் இதுக்கப்புறம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு கால்ஸ் வருது வாட்ஸ்அப்ல வருது இதுல வருது வந்துட்டு இருக்கு நமக்கு ரெகுலரான கால்ஸ் அட்டன் பண்ணவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு சரி நான் என்ன பண்ண நம்ம எல்லாம் மேனேஜ் பண்ணோம் இதெல்லாம் சகஜம் ஏன்னா நானே பொது வெளியில என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன் ஏன்னா யாருக்காவது ஏதாவது உதவி தேவைப்படணும் அன்னைக்கு ஒரு டைரக்டர் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க காலத்தில் ஏழு மணிக்கு சொன்னாங்க எட்டரை மணிக்குள்ள அவரை வந்து ஓமந்தூர் அவர்ல அட்மிட் பண்ணி இமீடியட்டாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அந்த மாதிரி உதவி செய்வதற்கு தான் என் நம்பரை கொடுத்துருக்கானே தவிர யார் வேணால் என்னை வந்து திட்டுக்கடான்னு சொல்றதுக்கு இல்லை ஸோ இது தெரிஞ்சுக்கணும் ஒரு ரிட்டையர்டான வாலண்டரி ரிட்டையர்டான ஒரு போலீஸு தலைமையில நடக்கக்கூடிய ஒரு கட்சியில இப்படி சட்ட மீறல்களை நான் பண்ணுவேன் உன்னால என்ன பண்ண முடியும் பார்க்கலான்னா அதுக்கு உண்டான அதுக்குண்டானதி பலன்களையும் எதிர்பார்த்து அவங்கதான் செய்யணும் இல்ல அத வந்து அதுக்கு உண்டான தண்டனை தான் அது தண்டனையும் அறிவிச்சுதான் ஆகணும் என்ன பண்ணினாலும் அவ அண்ணாமலை சவுகால் அரிசித்தாலும் தீமிதிச்சாலும் அவர் வந்து அஹ் ஒன்று ஒரு பெரும் அன்றமையாரோட மாத்திரம் தமிழ்நாடு முழுக்க நான் சுத்திட்டு வரேன்னு சொன்னா கூட பிஜேபி தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட இருபது இருபத்தாறுல ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது நாற்பதுக்கு நாற்பது வரும்னு பேசினாரு கடைசியில் பன்னெண்டு இடத்துல டெபாசிட் போச்சு நாற்பது சீட்டும் வாஷ் அவுட் ஆச்சு வெறும் வாய் தான் வேலை செய்யும் அண்ணாமலை செயல் ஒண்ணுமே கிடையாது இதில் பேசினாங்க ஒருத்தர் கூட பாஜக நிர்வாகி என்கிட்ட பேசல ஏன் இப்படி ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் இவ்வளவு அபத்தமா பைத்தியகாரத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு முட்டாள் தலைவனை போய் போட்டிருக்காங்களே இந்த மாதிரி கட்சியில் அப்படின்னு ஆனால் எல்லாத்தையுமே நான் வந்து பிஜேபியில் இல்லாவிட்டால் கூட இன்றைக்கும் நான் என்னுடைய என்னுடைய கருத்துக்களை நேரடியாக நம்முடைய பாரத பிரதமர் அவருக்கு நான் அமுச்சு விடுறேன் அவ்வளவுதான் தமிழ்நாடு நல்லா இருக்கணும் இது பாலிடிக்ஸ் பண்ணலான்ற பாலிடிக்ஸ் பண்ற இடமே இல்லை அந்த பாலிட்டிக் ஒரு குற்றவாளி யாராக இருந்தாலும் அந்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டியவர் அதுவும் அந்த பெண்கள் விஷயத்துல நடந்து கொள்ளக்கூடிய பாலியல் குற்றவாளிகள் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியது எனக்கு அதை மாற்றுக்கிறது கிடையாது இதெல்லாம் வந்து அந்த அரபு நாடுகளில் இருக்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்பதான் அது சரியாகும் ஆனா என்னன்னா எயிட்ஸ் மாதிரி தான் இது எனக்கு வராது மற்றவங்களுக்கு வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தப்பு பண்றது அதுதான் ஒரு இருபது வருஷம் முன்னாடி சென்னை கமிஷனர் சொன்னார் உங்க வீடெல்லாம் இருட்டா வச்சுக்காதீங்க வீட்டை சுத்தி விளக்கு இருக்கட்டும் அப்படின்னாரு அன்னைக்கு நீங்க என்ன வீட்டை சுத்தி ஒரு பத்து லைட் போட்டேன் நைட் லைட் அந்த டென் லைட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டே தான் சிசிடிவி வைக்கணும் நாங்க சிசிடிவி வச்சோம் பாதுகாப்புங்கிறது நம்மளும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதுதான் முக்கியம் அதுதான் சொல்றேன் எந்த பெண்ணாக இருந்தாலும் அது யாராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு நாம வந்து ஆண்டல் தான் வைக்கப்படுறோம் அதான் அதுதான் உடனே இதை போலீஸ் பார்க்க மாட்டாங்களே நமக்கு இருக்கிற போலீஸ் போர்ஸ்லயும் பாக்கி இதுலயும் சுய கட்டுப்பாடும் சுய ஒழுக்கமும் இருந்தால்தான் சமுதாயம் நன்றாக இருக்கும் நான் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் பள்ளிக்கூடங்கள்ல கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை அதிகமாக மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும் அப்பதான் அடுத்த தலைமுறை சமுதாயம் மிக சிறப்பாக இருக்குது பக்குவமாக செய்ய முயற்சி பண்ணாங்க நான் இது மாதிரி அன்னோன் நம்பர் எடுக்கவே இல்லை எனக்கு வந்து என் ஃபோனில் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் சேவ்டு மெசேஜஸ்ஸே இருக்கு சேவ்டு நம்பர்ஸ் இருக்குது என்னுடைய நண்பர்கள் இப்போ தந்தி டிவியில் பார்த்தா உடனே அவரோட நம்பர் நோட் பண்ணால் என் ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன் எனக்கு அந்த முன்னெல்லாம் ஐம்பது நம்பர் எழுபத்தஞ்சு நம்பர் அது இல்லை இப்போது ஸோ எனக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் நம்பர்ஸ் இருக்குது ஸோ அந்த நம்பருக்குள்ளே வர கால்ஸ் மட்டும் நான் எடுக்கிறேன் அன்வோன் நம்பர்ஸ் எடுக்கிறதில்ல அன்வோனில் சில பேர் பிஸ்னஸ் விஷயமா பேசணும்னா அவங்க எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க சார் இந்த விஷயமா நான் பேசணும் அப்போ நான் இமீடியட்டாக நான் கால் பண்ணேன் அதனால் எனக்கு வந்து ஆனால் என்னென்னா சைலண்டில் வச்சுக்க வேண்டியிருக்கு ஃபோனை என்னுடைய ஃபோனை வந்து என்னை பெரிய பழி வாங்கிட்டு தான் நினைக்கிறாங்க இப்போ அண்ணாமலைக்கு நாலு நம்பர் இருக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா நான் கொடுக்குறதுக்கு ஆனால் எத்தனை நம்பர் அண்ணாமலைக்கு இருந்தாலும் ஒரு நம்பர் கூட அவர் எடுக்க மாட்டார் அவருக்கு அஞ்சு அசிஸ்டண்ட்டு அண்ணன் குடிக்கிறாரு தூங்குறாரு இது மாதிரி தான் சொல்லுவாங்க தவிர நான் தைரியமாக எந்த போன் வந்தாலும் எடுப்பேன் ஏன்னா நான் கரப்டட் பர்சன் கிடையாது அண்ணாமல் எடுக்க சொல்லுங்க போன எக்ஸ்ட்ரா டைரக்டா எடுத்து பேச சொல்லுங்க பேச மாட்டார் நேற்றுக்கு கூட பார்த்தேன் ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் தலைவர் சொல்றாரு நான் வந்து ஆபீஸ் ஆரம்பிச்சிருக்கேன் வாங்க அப்படின்ட்டு லேண்ட் லைன் நம்பர் கொடுக்குறேன் ஏன் செல்போனு இதுக்கு இருக்கு நம்மளை தொடர்பு கொண்டு தானே அப்படி என்ன அடையாளத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு நான் ஒளிஞ்சி இருப்பேன் ஆஹ் எனக்கு நீங்க வேணும் உங்களுக்கு நான் வேண்டாமா அப்படின்னா என்ன எனக்கு அது புரியல நடிகர்களாக இருக்கட்டும் ரசிகருக்கு வேணும் அது வேணும் ஆனா நம்பர் கொடுக்க மாட்டேன் பிஏ அவன் பிஏ அவனுடைய பிஏ அவனை பாரு அப்படின்னா எப்படி சரியா வரும் ஆஹ் வந்திருக்கும் சார் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வந்திருக்கும் கிட்டத்தட்ட பாஜகவுடைய உறுப்பினர் எண்ணிக்கையில விட்டு வந்திருக்கோம் ஏன் திருப்பி கேட்டு சந்தோஷப்படுறீங்களா அவங்களே ஒரு கோடி உறுப்பினர் பண்றேன் நாங்க கட்சியில் என்னாச்சு இன்னும் இருபது லட்சம் கூட வரல அதனால நாற்பது லட்சம்னு போட்டிருக்காங்க வராது ஏனென்றால் எப்பொழுதுமே நான் செய்த சாதனைகளை சொல்ல வேண்டும் அல்லது செய்ய போகின்ற நல்லவைகளை சொல்ல வேண்டும் அதை விட்டுட்டு பாரு இந்து முஸ்லீம் இது ஜாதி பிரச்சனை மத பிரச்சனை நம்ம சண்டை போடுறதுல ஒரு பத்து பேராவது செத்தாக தான் ஓட்டு வரும் இந்த மாதிரி மனோபாவம் உடையவர் தான் அண்ணாமலை அதனால தமிழகத்தில் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக வளருவதற்கு வாய்ப்பே கிடையாது பெண்களுக்காக போராடுறாரு இதே கேசவ விநாயகத்தின் மேல இந்த பாஜக இருக்கக்கூடிய கேசவனர் நூத்தி அறுபத்தி ஏழு பெண்கள் புகார் கொடுத்திருக்காங்கன்னு தினமலர்லயும் ரெண்டாவது பக்கத்துல போட்டு விசாகா கமிட்டி அமைக்கணும்னு வந்தது ரெண்டு வருஷம் முன்னாடி அவரும் இங்கே தான் இருக்கார் எதற்காக சொல்றேன் நான் சின்ன வயசுல இருந்து இந்த கோஜிகேஷில் படிக்கிற பசங்கள்லாம் நல்லா இருப்பாங்க வாடா பொழின்னு பேசிக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்க அப்படியே பெண்கள் வாடியே இல்லாத வளர்கிறவங்களுக்கு திடீர்னு லேசாக அந்த புடவை நுனிப்பட்டோன்னு சிலிர்த்து எழுந்துருவாங்க அது இருக்க வேண்டியதில்லை எப்போதுமே செக்ஸ் தான் வாழ்க்கை இல்லையா அதை தாண்டி ஒரு சகோதரியாக பார்க்கலாம் ஒரு நன்பியாக பார்க்கலாம் அப்படி நான் சினிமாவில் அறுபது ஹீரோயினுக்கு தாலி கிட்டிருக்கேன் எல்லோரையுமே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன் சினிமாவில் நடித்தவங்களாம் ஒழுக்கமாக தான் இருக்காங்க அரசியலில் இருக்கும்போது தான் இந்த மாதிரி அறவேக்காடுகள்லாம் தலைவராக வரும்போது பிரச்சனைகள் தவறு வந்து என்னை ஃபோனில் மிரட்டுறதுனால என்னத்தை சாதிச்சிட முடியும் ஒண்ணுமே கிடையாது ஆனால் சட்ட ரீதியாக இது தவறு அடுத்தவருடைய ஒரு ஃபோன் நம்பரை அவங்க அனுமதி இல்லாம போடுறது மிகப்பெரிய தவறு அதில் ரெண்டு பேர் ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு இன்னொருத்தர் வந்து ட்விட்டரில் போட்டிருக்காரு அவங்க ரெண்டு பேர் மேலேயும் அவங்களுடைய ஸ்கிரீன்ஷாட்டோடு எடுத்து நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக அது யாருன்னு பார்த்து நடவடிக்கை எடுக்கிறேன் நான் டிப்டி கமிஷனர் அவங்க ரெண்டு பேரும் பாஜகவினர் ஒருத்தர் பாஜக இன்னொருத்தர் தெரியல சார் தெரியல ஒருத்தர் போட்டிருக்கார் பிரசாந்த் கிஷோர் மாதிரி நூறு கோடி கொடுத்தா இவர் அரசியல் வியூகம் கொடுப்பாராம் இந்த மாதிரி சொந்த காசு சூன்யம் வச்சுக்க எந்த கட்சியாவது எஸ் எஸ்வி சேகரி அனுபவம் என்னுடைய போன் நம்பர் போட்டு மண்டை காலி சென்னை அதாவது அவ்வளோ நகைச்சுவையாக சொல்கிறாரு யாருமேலையும் நடவடிக்கை எடுக்கல சார் டெல்லி தமிழ்நாட்டை பாதர் பண்ணவே இல்லை எவ்வளோ கை கழுவி விட்ட ஒரு தான் நான் நினைக்கிறேன் தமிழகத்தில் இல்லை சார் நான் வந்து ஒரு தடவை மோடி அவர்களே ராத்திரி பதினொன்னே முக்கால் மணிக்கு அவருக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன் டெல்லியில் அப்படி அந்த பக்கமாக நிறுத்திட்டு அங்கே போய் ஆஃபீஸில் லெட்டர் கொடுத்துட்டு வரேன் காலையில் எட்டு மணிக்கு அவருடைய ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் ப்ரைம் மினிஸ்டர் உங்கள் லெட்டரை படிச்சிட்டாரு நான் வந்து அவர் வந்து ஜேபி நட்டா ஆஃபீஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு நீங்கள் ஜேபி நட்டாவை பாருங்கன்னு ஜேபி பி நட்டாவுக்கு ஃபோன் பண்ணால் மூணு நாள் அவருக்கு ஃபோனே எடுக்க முடியல ஒரு அதனால தலை மட்டும் சரியா இருந்தால் போறது சுத்தி இருக்கிற வால் சரியா அப்படி தட்ட தலைக்கு தலை ஆடிட்டு இருந்தாக்க அது வாய்ப்பே கிடையாது ஆட்சி மூணு தடவை முடிஞ்சு போச்சு பிஜேபியுடைய ஆட்சியும் முடிஞ்சிருச்சு அங்க அவ்வளவுதான் சாதாரண குதிரை கழிச்சாக்கள் அது போடு போட்டு வரி குதிரை ஆகிடுறாங்க நிர்மலா சீதாராமன் வரி இல்லாத எதுவுமே அவங்களால பார்க்க முடியல மக்களுக்கு நடுத்தர மக்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ அதை செய்யாத வரைக்கும் எந்த கட்சியும் இனிமேல் ஆட்சிக்கு வர முடியாது ஒன்றுமே கிடையாது சார் பிரபலமானவன் புத்திசாலி காம்ப்ளெக்ஸ் வந்துடும் ஐயோ நமக்கு அவ்வளோ புத்தி இல்லையே நம்ம இவ்வளோ பிரபலமாக இல்லையேன்னு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகும் இது ஒன்றும் அண்ணாமலைக்கு அதிகம் பொன்னாருக்கு இருந்தது அதுக்கு முன்னாடி இருந்த தமிழிசைக்கு இருந்தது எல்லாருக்கும் இருந்தது ஒரு பதினோரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சேர்ந்தேன் ஷோ சொல்லி மோடி அவர்களை அழைத்து நான் சேர்ந்தேன் இன்னி வரைக்கும் என்னை சரியாகவே யூஸ் பண்ணிக்கல எலெக்ஷன் வரும்போது இவங்க சொல்லுவாங்க அவரை பயன்படுத்திடாதீங்க ஏன்னா ஒரு நூறு நோட்டு எக்ஸ்ட்ரா வந்துடுமே வந்துருச்சு நான் என்ன பண்றேன் இல்ல சார் நான் வெளியில வந்துட்டேன் ஒரு கட்சி என்பது என்ன அது வளரத்துக்கு யாரா இருந்தாலும் பயன்படுத்திக்கணும் ஒரு போருக்கு போற தான் நீ வா நீ வா நீ வாங்கணும் கூட இருக்கிறவங்க எல்லார் தலையும் வெட்டிக்கிட்டு தனியா கத்தி இருந்தோமோனா நீ என் தலையை கட்டி எப்படி கோயம்புத்தூர்ல தோத்து போன தான் முப்பத்தொம்போது பேரும் தோக்கணும்ட்டு ஒருத்தர் வேலை செஞ்சா அந்த முப்பத்தொன்பது பேரும் இவர தோக்கணும்னு வேலை செய்ய மாட்டாங்களா அவ்வளவுதான் வேற என்ன இருக்கு எனக்கு எல்லா கட்சியும் ஒண்ணுதான் தான் இப்போ நான் எந்த கட்சியும் சேராதவன் என்னுடைய சமுதாயத்திற்கு யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரிச்சு நான் பிரச்சாரம் பண்ணுவேன் கவர்னரை பாக்குறது என்ன சார் அவரும் ஃப்ரீயா தானே இருக்காரு யார் கூப்பிட்டாலும் போய் பார்த்துடலாம் நான் கூட அவரை பார்க்கணும் ஒரு தடவை கேட்டேன் பதிலே வரல நான் உங்களை பார்க்கணும்னு கேட்ட லெட்டரை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் இனிமே நீங்க உங்களை பார்க்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு நானே திருப்பி பதில் போட்டேன் அதுக்கப்புறம் கேட்டாரோ அவர் யாரு அவருன்னு கேட்டாரோ எனக்கு என்ன கவர்னரை பார்த்துனா எனக்கு என்ன சும்மா பல கவர்னரை பார்த்துருப்போம் அது மாதிரி பார்த்துட்டு அவ்வளோதான் தான் இது மாதிரி நான் பார்ப்போம் அதுக்கு மேலே வேறு என்ன இருக்குது என்ன ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிடுவாங்க ஒரு டீ கொடுப்பாங்க யாராவது வீண வாசின்னு இருப்பாங்க அவ்வளோதானே அதுக்கு மேலே அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறோம் சார் யார் வேணா யாரோட வேணா ஃபோட்டோ எடுத்துக்கலாம் சார் ஆனால் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிறகு அப்படிப்பட்டவன்னு தெரிஞ்ச பிறகு ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா நீங்கள் அப்போ சொல்லலாமே தவிர அதுக்கு முன்னாடி சொல்றதுல எனக்கு எந்த நியாயமும் இருக்கிறதா படலை ஒரு கூட்டமாக இருக்கு நானே ஒரு படத்துக்கு போறேன் இருபது பேர் செல்ஃபி எடுத்துக்கலாம் இல்லை ஒருத்தன் திருடனா இருக்கான் அதுக்கு நான் இப்படி பொறுப்பா இருக்க முடியும் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும் தவிர வந்து இப்போ நடந்த சம்பவத்தை எந்த ஒரு சராசரி குடிமகன்லேருந்து யாருமே ஆதரிக்க மாட்டாங்க மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அநியாயம் அது குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அவ்வளவுதான் அதை தாண்டி அதை அரசியலாக்கிட்டு போனா அதனால ஒரு ஓட்டு கூட கிடைக்காது தவிர வந்து எப்பவுமே ஏன்பா இப்படி பண்ணிட்டேனா அவமானா அவமன்லையா அவன்லையான்னா இது என்ன பதிலா நீ பண்ணினியா இல்லையா அவ்வளோதான் இருக்கணும் அந்த பதில் சொல்லாத வரைக்கும் அது குழப்படி அரசியலாகத்தான் இருக்கும் அது எனக்கு பழக்கமே இல்லை கார்த்தால் வரும்போது கூட வணக்கம் சார் நான் ஐயோ சார் என்ன என்னை கூப்பிடாது ஏன்னு சொல்லிட்டு வந்தேன் அவ்வளோதான் யார் அந்த சாராக இருந்தால் எனக்கு என்ன சார் போலீஸ் வந்து ஒரு விசாரணை விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க அதுக்கு நடுவுல நடுவில் ஏன் இன்வெஸ்டிகேட் பண்ணும் அவசியமே இல்லையா சார் எத்தனை கேஸ் எத்தனை கேஸ் ரிஜிஸ்டர் ஆகுது எத்தனை கேஸ் நடந்துகிட்ருக்கு எல்லாத்துலேயுமே நம்ம பூந்து யார் எவர் யார் என்னன்னு நம்ம கேட்குறோமா அதே அரசியலாக்கணும் இல்லை பரபரப்பாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வேணால் சொல்லலாமே ஒழிய இது வந்து இன்னொத்தருடைய அவருடைய கடமைகளை நம்ம இன்டர்ஃபியர் பண்ணுற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அண்ணாமலை கிட்ட எந்த பவரும் கிடையாது சார் அண்ணாமலையே இன்னும் ஒரு மாதம் இங்கே அதிகமாக இருந்தால் ஜாஸ்தின்னு நான் நினைக்கிறேன் இல்லை விருப்பப்படுறேன்னு வச்சுக்கோங்க எப்படி வேணால் இருக்கலாம் அவருக்கு இந்த ரெய்டு வந்துருச்சு அவர் உறவுகாரங்களுக்கெல்லாம் அந்த ரெய்டை மறைக்கிறதுக்காக போட்டப்பட்ட நாடகம் தான் மாரிதாஸ் அவர்களுடைய இதை பார்த்தீங்கன்னா தெரியும் சுமார் அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கப்பட்டது அப்புறம் வந்து செங்கல் சூளைன்னு சொல்லி அங்கே வந்து கிரானைட்டு தோண்டி எடுக்கிறாங்க இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்புக்காக மாட்டியிருக்காங்க அப்புறம் பத்து கோடி ரூபாய் சீட்டு வந்து பத்தோ இருபதோ நடத்தியிருக்காங்க வெறும் வெள்ளை பேப்பரில் வச்சு இந்த மாதிரி பல விஷயங்கள் இது எல்லாமே இங்க திண்டுக்கல்ல தெரியுதுன்னா டெல்லிக்கு தெரியாத இருக்குமா பாஜக இன்னை வரைக்கும் சொல்றது என்ன நாங்க நேர்மையான கட்சி உழலற்ற கட்சி அதை அண்ணாமலையை வச்சுட்டு சொல்ல முடியுமா ஒரு கவுன்சிலர் கூட ஆகாத ஒருத்தருக்கு இத்தனை பணம் இருக்குன்னா மாரிதாஸ் போட்டிருக்காரு அதைத்தான் நான் படிச்சேன் எனக்கு என்ன இருக்கு அண்ணாமலை சம்பாதிக்கிறாரு அண்ணாமலை மாட்டிக்கிறாரு எனக்கு என்ன எந்த வயதுலயும் இல்லை அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன் சரியான சாதாரணமா எல்லாரும் சராசரிக்கும் கீழே இருக்கக்கூடிய அரசியல்வாதி பண்ற அரசியலை பண்ணினா தமிழ்நாட்டில் பாஜக வளராது பாஜக தான் சார் பாஜக தமிழக பாஜகவை டெல்லி பாஜக டோட்டலாக ஒதுக்கிடுச்சு அதுவும் இருக்குதா சார் அதுவும் இருக்கு சார் எப்போதுமே பார்த்தீங்கன்னா டெல்லியில் ரூலிங் பார்ட்டி அவங்களுக்கு ஆதரிச்சாக்க அவங்களுக்கு வேணுங்கிறத சலுகைகளை அதிகமாக பண்ணி கொடுப்பாங்க ஆதரிக்கலைன்னா நான் இழுத்து பிடிக்கிறேன் அது பிடிக்கிறேன் சரியாக வராது இது வராதும்பாங்க இப்போ பீகாருக்கு வந்து இத்தனை ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அதில் பாதி கூட தமிழ்நாட்டு கொடுக்குறது இல்லை அப்போது மாற்றாந்தாய் மனப்பான்மைன்னா அது மாற்றாந்தாய் மனப்பான்மை நான் இப்போ அந்த அரசியல் பேச வரல ஏனென்றால் அது வந்து என்ன ஆகிடும் ஒரு கட்சியிலேருந்து வெளில வந்த உடனே அந்த கட்சியை பற்றி என்ன ஏடிஎம் கேளு வெள்ளி அமிச்சாங்க அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு கூட நான் ஜெயலலிதா அவர்களை பற்றியோ ஏடிஎம் இருக்கிற வரைக்கும் நல்லது வெள்ள அம்சங்களா ரொம்ப நல்லது அவ்வளோதான் அப்படிதான் நான் நினைப்பேன் ஆனா என்ன நானே வெளியில வர்றதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க பிஜேபி வழக்கமா என்னை வெளில அனுப்புவாங்க எல்லா கட்சியிலையும் இந்த கட்சியில ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க ஏன்னா இவர் அஞ்சு தடவை டெல்லி போய் என்னை எப்படியாவது எடுக்கணும்னு தலைகீடாக நின்று தண்ணி குடிச்சாரு உன் வேலையை நீ ஒழுங்கா பாருன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க என்னுடைய மெம்பர்ஷிப்பு அந்த டியூரேஷன் முடிஞ்சு போச்சு மோடி அவர்களுக்கு ஒரு எட்டு பக்கம் லெட்டரை எழுதிருக்கேன் பதில் வந்தால் ஓகே கூடிய விட்டா கூடிய வரைவில் நான் மோடிக்கு என்ன லெட்டர் எழுதி நின்னோ அதை நான் பத்திரிகை வாயிலாக மக்களுக்கு சொல்லாம் ஆமாம் சார் நான் முந்நூறு கோடி ரூபா வேலை நடந்தது ஒரு பைசா கூட கமிஷன் வாங்கலை எனக்கு கொடுத்த ஃபண்டு முழுக்க நான் நிறைவேற்றுனேன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஷட்டில் கோட்டு மூணு கோட்டு போட்டேன் இப்போ டெய்லி நானூறு குழந்தைகளை விளையாடி கொண்டு இருக்கிறது அது மாதிரி என்னென்ன உண்டோ மக்களுக்கு எது தேவையோ அதுதான் பண்ணேன் ஒரு பைசா நான் எங்கேயாவது கமிஷன் வாங்கினேன்னு யாரையாவது சொல்ல சொல்லணும் இல்லை அதுதான் எனக்கு பெருமை அது போதும் ஏன்னா கடவுள் நான் பண்ணுற தொழில் மூலமாகவே எனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துருக்கேன் அதுக்கு மேலே என்ன இருக்குது நான் என்ன சொல்கிறேன் அரசியல் வந்து அயோக்கியர்கள் புகலிடம்னு வரக்கூடாது அரசியலுக்குள்ளே வந்தால் சம்பாதிக்கணும் அப்படின்னு வரக்கூடாது மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வாங்க வந்தால் அவங்க நல்ல பேர் எடுப்பாங்க நல்ல கண்ணு ஐயாவை பார்த்துட்டு வந்தேன் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன் உங்களை போட்டு தான் நானும் இருக்க முயற்சி பண்ணுறேன் சார் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன் அவ்வளவுதான் நமக்கு நல்லவர்களைத்தான் நம்ம ஒரு எடுத்துக்காட்ட பாத்துக்கணும் அண்ணாமலை போன்ற ஆட்கள் எல்லாம் எடுத்துக்காட்ட பாத்துட்டா சமுதாயம் ஓகே நன்றிங்க வணக்கம்